மனமது செம்மையானால். வணக்கம் மக்களே. தண்ணீர் என்றால் பள்ளத்தை நோக்கி பாயும், அதுபோல் மனம் என்றால் பழக்கத்திற்கு அடிமையாகும். நல்ல பழக்கம் கெட்ட பழக்கம் என்கிற வேறுபாடு எல்லாம் மனதிற்கு தெரியாது. உதாரணமாக, நாள்தோறும் அதிகாலை நான்கு மணிக்கு அலாரம் வைத்து எழுந்து பாருங்கள். சில நாட்களுக்கு பின் அலாரம் இல்லாமலேயே மனமானது உங்களை நான்கு மணிக்கு எழுப்பிவிடும். மனம் நல்ல பழக்கத்திற்கு அடிமையாகிவிட்டது. இதுதான் மனதின் தன்மை. எந்த ஒரு தீய பழக்கமானாலும் அந்த எண்ணத்தை உடனடியாக அழிக்க வேண்டும். அப்படி செய்தால்தான் அதிலிருந்து விடுபடுவது சாத்தியம். தொடக்கத்தில் இதற்கு முயற்சி தேவைப்படலாம். பிறகு அதுவே பழகிவிடும். மனதில் தீய எண்ணம் இல்லை என்றால் அது மாபெரும் காந்த சக்தியை பெற்றுவிடும். பிறகு அது நல்லவைகளை மட்டும்தான் வசீகரிக்கும். இப்படி நீங்கள் இருந்தால் வாழ்வில் முன்னேறுவது சத்தியமான உறுதி. ஓகே மக்களே, நாளை புதிய செய்தியுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.